வணக்கம் அன்பு விஎஸ்எஃப், நான் உங்கள் சுரேந்தர். ஒரு போர் நடக்கலாம், ஒரு புரட்சி வெடிக்கலாம், ஒரு நாட்டினுடைய நிலைமையை தலைகீழாக மாறலாம். இது எல்லாத்துக்கு பின்னாடியும் ஒரு அமைதியான சக்தி இருக்குது, ஒரு நிழல் உலகமே இருக்குன்னு கூட சொல்லலாம். அதுதான் intelligence, அதாவது உளவுத்துறை. கண்ணுக்கு தெரியாத வீரர்கள், தங்கள் நாட்டுக்காக தங்களுடைய உயிரையும் பணயம் வைத்து உழைக்கும் நிஜ ஹீரோக்கள். யார் அவர்கள், அவர்களுடைய சாகசம் என்ன, உலகின் தலை சிறந்த உளவாளிகள் யார், அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலில் உளவாளிகள் யார் அப்படிங்கிறத பற்றி புரிஞ்சுக்கலாம். அதாவது சினிமாவில் பார்க்கக்கூடிய ஆடம்பர உடையை போட்டு துப்பாக்கி சண்டை போடும் வெறும் ஜேம்ஸ் பாண்டுகள் மட்டும் கிடையாது உளவாளிகள். உண்மையில் அவர்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது மிகவும் ரகசியமானது, ரொம்பவே ஆபத்தானதுன்னு கூட சொல்லலாம். எதிரி நாடுகளின் ரகசிய திட்டங்கள், இராணுவ நகர்வுகள், தொழில்நுட்ப தகவல்கள், மேலும் அரசியல் சூழ்நிலை கூட தகவல்களை சேகரித்து தன்னுடைய நாட்டுக்கு அளிப்பவர்கள் தான் இந்த உளவாளிகள் அப்படிங்கிறவங்க. ஒரு உளவாளி அப்படிங்கிறவங்க தன்னுடைய அடையாளத்தை மறைச்சு அங்கே இருக்கவங்க கிட்ட நம்பிக்கையை பெற்று ஒரு சந்தேகமும் கூட இல்லாமல் தகவல்களை சேகரிக்க வேண்டும். இது சொல்றதுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடலாம், ஆனால் மிகவும் சவாலான பணி அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு சிறிய தவறு கூட அவர்களுடைய உயிருக்கே ஆபத்தாக முடியும். அவர்கள் பெரும்பாலானவர்கள் சமூகத்தில் சாதாரண மனிதர்களாகவே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். உண்மையில் அவர்களின் அடையாளம் யாருக்கும் தெரியாது. ஓய்வு பெற்ற பின்னரும் கூட இதை பற்றின தகவல்களை அவங்க பகிர்ந்துக்கிறது கிடையாது. உலகின் தலை சிறந்த உளவாளிகள்னு நம்ம பேசும்போது அதில் இந்தியாவை சேர்ந்த பிளாக் டைகர்னு சொல்லக்கூடிய ரவீந்திர கௌசிக் பற்றி பேசாமல் இருக்க முடியாது. இவர் raw அப்படிங்கிற உளவு அமைப்பில் இருந்த முக்கிய உளவாளின்னு சொல்லலாம். 1952 பிறந்த ரவீந்திர கௌசிக் ஒரு மிகச்சிறந்த நாடக கலைஞர். இவருடைய இந்த நாடக திறமையை raw மிகச்சரியாக பயன்படுத்திடுச்சுன்னு சொல்லலாம். வெறும் 23 வயசுல ஒரு முஸ்லீமா பாகிஸ்தானுக்குள்ள ஊடுருவி அங்கே மிலிட்ரியில் வேலைக்கு சேர்ந்து அதே மிலிட்ரியில் மேஜர் வரைக்கும் உயர்ந்தார் அப்படின்னா உன்னால் நம்ப முடியுதா? நம் இந்திய உளவாளி பாகிஸ்தான் இராணுவத்துக்குள்ளேயே ஊடுருவி அதுலேயும் மேஜர் வரைக்கும் உயர்ந்திருக்கார். 1975லிருந்து 1983 வரைக்கும் பல ரகசியமான தகவல்களை பாகிஸ்தானிலிருந்து பெற்று இவர் இந்தியாவுக்கு சொல்லுகிறார். இவருடைய தகவல்கள் இந்தியாவின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பெரும் பங்காற்றின. துரதிருஷ்டவசமாக 1983 ஒரு உளவாளி செய்த துரோகத்தால் இவர் பிடிபடுறார். அவருக்கு பாகிஸ்தான் நீதிமன்றம் மரண தண்டனை விதிக்கிறாங்க. பின்னர் அது ஆயுள் தண்டனை குறைக்கப்படுது. சிறையில் சுமார் 16 ஆண்டுகள் அவதிப்பட்டு 2001 காலமானார். தனது நாட்டுக்காக தன்னுடைய மொத்த வாழ்க்கையும் அர்ப்பணித்த ஒரு மிகப்பெரிய வீரர் இந்த ரவீந்திர கௌசிக் அப்படின்னு சொல்லலாம். அவரை பற்றி திரைப்படம் கூட ஒன்று எடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா இஸ்ரேலின் மிக முக்கியமான உளவாளி எலி ஹோகன். சிரியாவுக்குள் ஊடுருவி இஸ்ரேலுக்காக பல முக்கியமான தகவல்களை திரட்டி தந்தார்.
அவரது தகவல்கள் 1967 நடந்த 6 நாள் போரில் இஸ்ரேலை வெற்றியடை செய்ய மிக முக்கியமான காரணங்களில் ஒன்றாக அமைந்தது. எலி ஹோகன் சிரியாவில் ஒரு பணக்கார தொழிலதிபராகவும் ஒரு அரசியல்வாதியாகவும் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். சிரியாவின் உயர்மட்ட தலைவர்களோடு மிக நெருங்கிய நட்பை ஏற்படுத்தி கொண்டு அதன் மூலம் ரகசிய தகவல்களை பெற்றார். சிரியாவின் இராணுவ தளங்கள், ஆயுத கிடங்குகள், பதுங்கு குழிகள் போன்றவற்றை கண்டறிஞ்சு அதைய இஸ்ரேலுக்கு தகவல்களாக தந்தார். ஒருமுறை சிரியாவின் இராணுவ உயரதிகாரிகளை அழைத்து புதிதாக நடப்பட்டுள்ள மரத்தின் நிழலில் அமர வைத்து ஓய்வெடுக்க வைத்தார். ஆனால் உண்மையில் அந்த மரங்கள் பீரங்கி தளங்களை மறைப்பதற்காக நடப்பட்டுள்ளன. இந்த நுட்பமான தகவல் கூட எலிஹோகன் மூலமாக இஸ்ரேலுக்கு தெரிவிக்கப்பட்டன. ஆனால் எலிஹோகனும் பாகிஸ்தானில் ரவீந்திர கௌசிக் பிடிபட்டது போல சிரியாவில் துரதிருஷ்டவசமாக பிடிபட்டார். அதன் பின் 1965 பொது இடத்தில் வைத்து தூக்கிலிடப்பட்டார். அவரது உடல் இன்னும் இஸ்ரேலுக்கு திரும்ப வழங்கப்படவில்லை. இன்றளவும் எலி ஹோகன் இஸ்ரேலின் தேசிய ஹீரோவாக கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவரை மையமாக வைத்து பல படங்கள் அங்கே இயக்கப்பட்டுள்ளன. இவர்களை தவிர உலக வரலாற்றில் பல அற்புதமான உளவாளிகள் இருந்துள்ளனர். அடுத்து அந்த வரிசையில் நம்ம பார்க்கக்கூடிய ரிச்சர்ட் சோர்ஜ். இரண்டாம் உலகப் போரில் சோவியத் யூனியனுக்காக ஜப்பானில் வேலை செய்த ஒரு ஜெர்மானிய கம்யூனிஸ்ட் இவர். ஜப்பான் ஜெர்மன் திட்டங்கள் குறித்து பல தகவல்களை திரட்டி அதை சோவியத் யூனியனுக்கு தெரிவித்தவர். ஹிட்லரின் வீழ்ச்சிக்கு இவருடைய தகவல்கள் மிக முக்கியமானதுன்னு நம்பப்படுது. இரண்டாம் உலகப் போரின் போக்கையே திசை மாற்றிய ஒரு உளவாளின்னு இவரை சொல்றாங்க எல்லாம். அடுத்து இந்த வரிசையில் அண்ணா சாப்மேன். இவர் ஒரு ரஷ்ய அழகி மற்றும் உளவாளி. இவர் அமெரிக்காவின் ரகசியமான தகவல்களை திரட்டி ரஷ்யாவுக்கு அனுப்பி வைத்தவர். இவரும் ஒரு காலகட்டத்தில் பிடிபட்டார். அடுத்து மார்க்கஸ் உல்ஃப், கிழக்கு ஜெர்மனியின் வெளியுறவு உளவுத்துறை தலைவர், முகமில்லாத மனிதர் என்று அழைக்கப்பட்டவர். பல மேற்கு ஜெர்மானிய அதிகாரிகள், அரசியல்வாதிகள் மற்றும் பத்திரிகையாளர்களை தன்னுடைய உளவு வேலைகளுக்காக பயன்படுத்தி கொண்டவர். அடுத்து உளவுத்துறைக்குள்ளேயே இருந்த வேறொரு நாட்டு உளவாளி கிம் பில்மி. இவர் பிரிட்டிஷ் உளவாளியாக இருந்து கொண்டே சோவியத் யூனியனுக்காக உளவு வேலைகளை பார்த்து கொண்டிருந்தவர். பிரிட்டன் உளவுத்துறையில M16 மிக முக்கியமான உயர் பதவியை வகித்தவர். இந்த உளவாளிகள் ஒவ்வொருவரும் வெவ்வேறு வழிகளில் வெவ்வேறு காரணங்களுக்காக தங்களுடைய நாட்டுக்காக தகவல்களை திரட்டி சேவை செய்தவர்கள். அவர்கள் வாழ்க்கையின் தியாகம் மற்றும் தைரியம் உண்மையிலுமே வியக்க வைக்குது. ஒரு உளவாளியின் வாழ்க்கை அப்படிங்கிறது நம்ம நினைச்சு பார்க்கறத விட ரொம்பவே கடினமானதுன்னு சொல்லலாம். அவர்கள் பெரும்பாலும் தனிமையாகவே இருக்கிறார்கள். தன்னுடைய நண்பர்கிட்ட, தன்னுடைய உறவினர்கிட்ட, யார்கிட்டையும் தன்னுடைய அடையாளத்தை எங்கேயுமே காட்டிக்க முடியாத சூழ்நிலையில அவங்க இருக்காங்க. எந்த நேரத்திலும் தன்னுடைய அடையாளம், உண்மையான முகம் தெரிந்து விடுங்கிற உள்ளூர ஒரு பயத்திலேயே அவங்க வாழ வேண்டியதாக இருக்கு. உளவாளிகள் மனம் மற்றும் உடல் ரீதியாக பெரும் அழுத்தத்தை சந்திக்கிறாங்கன்னு தான் தங்களுடைய சொந்த வாழ்க்கையை, குடும்பத்தை, எதிர்காலத்தை இவை அனைத்தையுமே தங்கள் நாட்டுக்காக தியாகம் செய்பவர்கள் இந்த உளவாளிகள். நண்பர்களே, உலகின் சிறந்த உளவாளிகள் பற்றி கொஞ்சமாச்சும் தெரிஞ்சிருப்போம்னு நம்புறேன். அவர்கள் திரைப்படங்களில் தோன்றும் கதாபாத்திரங்கள் போல் இல்லாமல் நிஜ வாழ்க்கையில் தங்கள் உயிரையும் பணையம் வைத்து உழைக்கும் உன்னத நிஜ ஹீரோக்கள். அவர்களுடைய தியாகமும் அர்ப்பணிப்பும் உண்மையிலுமே மிகவும் பாராட்டப்பட வேண்டிய ஒன்று.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.